கிழக்கிலங்கையில மிக பிரம்மாண்டமான வகையில இந்த சமூக சேவை செய்யறவங்களுக்கு ஒரு விருது வழங்கல் விழாவை செய்ய போறாங்கன்னு சொன்னாங்களே, அதை பற்றி நீங்க அறிஞீங்களா?
உண்மைக்கும் வந்து அபிவிருத்திக்கான சமூக முயற்சியாளர்களின் வலையமைப்பாகிய நாங்கள் வந்து இந்த விருதுக்கு இந்த நிகழ்வுல வந்து எங்களது ஆதரவினை வழங்கி கொண்டிருக்கோம்.
Batti Media ஊடக நிர்வாகமும் இலங்கை சமூக சேவைகள் அமைப்பும் இணைந்துதான் இதை செயற்படுத்துவதற்காக திட்டமிட்டு இருக்கிறாங்க.
அது மாத்திரம் இல்லாம எங்களுடைய இந்த விருது வழங்கல் விழாவிலிருந்து ஒரு குழு ஒன்றை நாங்கள் நியமிச்சிருக்கோம்.
சேவைகளை நானே செய்துட்டு எனக்கு விருது தாங்கண்டு நானே கேட்கலாமா?
அந்த புத்தகம் எழுதினதுக்காக அவர் அந்த இடத்துல கௌரவிக்கப்படுறாரு, பாராட்டப்படுறாரு. அதுக்காக இந்த புத்தகம் எழுதுறவங்க எல்லாருமே இந்த கௌரவத்துக்காக தானே புத்தகம் எழுதுறாங்க, இல்லை தானே?
கவிமகள், சமூக சேவை என்ன, என்னத்தை பத்தி கேட்கீங்க?
அக்கா வணக்கம்,
வணக்கம் தம்பி.
எப்படி சுகமா இருக்கீங்களோ?
நல்ல சுகம். நீங்க எப்படி இருக்கீங்க?
அதுக்கு முதல் இன்னும் தான் நீங்க இந்த புக் வாசிக்கிற வழக்கத்தை விடலை உடனே.
ஆமாம், சமூக சேவைகளை பற்றி தான் ஒரு திருக்குறள் ஒன்று நம்ம திருவள்ளுவர் எழுதியிருக்காரு, அதைத்தான் வாசிச்சுட்டு இருக்கிறேன்.
அப்படி என்ன திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இந்த சமூக சேவையை பற்றி?
அவர் ஒரு குறளை சொல்றேன். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று சொல்லியிருக்காரு. இதுக்கு பொருள் என்னண்டா, அன்பில்லாத மனிதர்கள் எல்லாவற்றையுமே தமக்கு உரியது என்று எண்ணுவார்களாம். ஆனால் அன்புள்ளவர்கள் தங்களுடைய என்பு கூட அடுத்தவர்களுக்கு உரியது என்று சொல்வார்களாம். உண்மையாகவே எவ்வளவு மகத்தான ஒரு குறள் என்று பாத்தீங்களா?
அப்படின்றாக்கா சமூக சேவைன்றது உண்மையிலே ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம்னு சொல்றீங்களா நீங்க?
நிச்சயமா தம்பி, பாராட்டத்தக்க விஷயம் அது. ஏனண்டா உண்மையாக எந்த விதமான பிரதி உபகாரங்களும் பிரதி பலனும் எதிர்பாராம செய்யணும் அந்த சமூக சேவை.
போமாக்கா, நீங்க சொன்னதை போல திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு சமூக சேவைகள் பற்றி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட எங்களுடைய சமூகத்திலையும் பல்வேறுபட்ட சமூக சேவைகளை செய்யக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க நிறைய பேருக்கு எங்களுடைய சமூகத்துல இலைமறை காயா தான் இருக்காங்களே தவிர ஒரு வெளி உலகத்துக்கு தெரியாத வகையிலையும் நிறைய பேர் இருந்து கொண்டிருக்காங்க.
ஓம் தம்பி, அது உண்மைதான். இலைமறைகாயாக உண்மையாவே இப்பவும் நிறைய பேர் நிறைய சேவைகளை செய்து கொண்டிருக்காங்க. ஆனா அவங்க வெளி உலகத்துக்கு இன்னமும் வழிகாட்டப்படாம தான் இருக்காங்க. அது உண்மைதான் நீங்க சொல்றது.
கவிமகள், சமூக சேவை என்ன, என்னத்தை பத்தி கேட்கீங்க?
ஓம்பவா, சமூக சேவைண்டா இப்ப நம்மட பிரதேசத்துல இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு, இப்ப ஏழைகளுக்கு உதவி செய்யறது, படிக்க வசதி இல்லாத ஏழை சிறுவர்களுக்கு உதவி செய்யறது, அதே போல கஷ்டப்படுற இந்த உலகத்துல கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறது, அத எந்த விதமான பிரதி பலன்களும் எதிர்பாராம செய்யணும். அதுதான் சமூக சேவை. அது அமைப்புகளாகவும் தன்னார்வ தொண்டர் நிறுவனங்களாகவும் நிறைய பேர் செய்து கொண்டிருக்காங்க. தனியாகவும் செய்யறாங்க, அமைப்புகளாகவும் தொண்டர் நிறுவனங்களாகவும் சேர்ந்தும் செய்யறாங்க. இதைத்தான் சமூக சேவைகள் என்று நாம சொல்றோம்.
அக்கா, நீங்க பிள்ளைக்கு சமூக சேவைகள் பற்றி சொல்லி கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது.
நான் சோசியல் மீடியாவில் பார்த்தேன், நான் கிழக்கிலங்கையில மிக பிரம்மாண்டமான வகையில இந்த சமூக சேவை செய்கிறவங்களுக்கு ஒரு விருது வழங்கல் விழாவை செய்ய போறாங்கன்னு சொன்னாங்களே, அதை பற்றி நீங்க அறிஞீங்களோ?
ஓம் தம்பி, அதை நீங்க கேள்விப்பட்ட விஷயம் உண்மையான விடயம்தான். இதை நடத்த போறவங்க Batti Media ஊடக நிர்வாகமும் இலங்கை சமூக சேவைகள் அமைப்பும் இணைந்துதான் இதை செயற்படுத்துவதற்காக திட்டமிட்டு இருக்கிறாங்க நானும் அறிஞ்சேன். நான் உண்மைதான், அது உண்மையான விடயம் தான் அது.
வெற்றி மீடியாவும் இலங்கை சமூக சேவைகள் அமைப்பும் இணைந்து சொல்லும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. என்னன்னு சொன்னா, சுபோஜனா சொன்னவர் எங்களுடைய அபிவிருத்திக்கான சமூக முயற்சியாளர்களுடைய வலையமைப்பு, இந்த SPAND என்று சொல்லக்கூடிய எங்களுடைய அமைப்பும் இந்த விருது வழங்கல் விழாவில் கைகோர்த்து மிக பிரம்மாண்டமான முறையில செய்து முடிக்கிறதா சொல்லியிருந்தாரு. அப்படியா இருந்தா அந்த விருது வழங்கல் விழா இந்த விருது வழங்கல் விழா தானே?
ஆமாம், அதுதான் அதான். எந்த சமூக சேவைகள் எங்க நடக்குதோ அதுக்கு நிச்சயமா எங்கட SPAND அமைப்பு நிற்கிறது, அது உண்மைதானே. அந்த வகையில இந்த விருது விழாக்கும் எங்களால முடிஞ்ச ஆதரவுகளை நாங்க வழங்குறோம்.
அப்படியா இருந்தாக்கா இந்த விருது வழங்கல் விழாவில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன மாதிரியான செயற்பாடுகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
நிச்சயமா தம்பி, இந்த விருது யாருக்காக வழங்கப்படுது, யாருக்கு உரியது என்று கேட்கிறீங்க. உண்மைதான் தம்பி. இந்த விருது இந்த சமூகத்திலே எந்த விதமான பிரதிபலன்களும் எதிர்பாராம சமூக சேவை செய்யறவங்களுக்காகத்தான் இந்த விருது வழங்குறதுக்கு இருக்கிறாங்க. அதாவது இப்ப இந்த விருது கண்டிப்பா இந்த விருதுன்றது ஒன்று கொடுக்கணுமா, மற்றவங்களை கௌரவப்படுத்தணுமா என்றது நிறைய பேர் கேள்வி. ஆனா அதுக்கு காரணம் என்னண்டா, சமூக சேவை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு சேவை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள இப்ப பாராட்டுறது எப்பயுமே நாம அனைவருமே பாராட்டுக்காகத்தான் எங்களோட மனங்கள் ஏங்கி கிடக்குது. அதனாலதான் இவங்க இப்படியானவங்களுக்கு சமூக சேவையாளர்களுக்கு மட்டும் இந்த விருதை வழங்குறதுக்கு அணி இருக்கிறாங்க.
அப்படி என்றாக்கா உளவியல் ரீதியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். அதாவது சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு மத்தியில இவ்வாறான விருது விழாவை பார்க்கின்ற வேளையில உளவியல் ரீதியாக நாங்களும் பல்வேறுபட்ட சேவைகளை செய்யணும் என்ற உந்து சக்தி அமைய வேண்டும் என்று தான் நீங்க இந்த விருது விழாவை அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க போல.
நிச்சயமா நிச்சயமா.
சேவைகளை நானே செய்துட்டு எனக்கு விருது தாங்கண்டு நானே கேட்கலாமா?
உண்மையிலே ஆக்கப்பூர்வமான ஒரு கேள்வி உண்டு. என்னன்னு சொன்னா, நீங்க புத்தகம் வாசிக்கிற நீங்களோ?
ஓ.
ஓகே. ஒரு ஆசிரியர் புத்தகத்தை எழுதுறாரு, சரிதானே? அவருக்கு அந்த புத்தக வெளியீட்டு விழா நடக்குது. அந்த டைமில அந்த புத்தகம் வெளியிடறதுக்காக அவர் அந்த இடத்துல கௌரவிக்கப்படுறாரு, பாராட்டப்படுறாரு. அதுக்காக இந்த புத்தகம் எழுதுறவங்க எல்லாருமே இந்த கௌரவத்துக்காக தானே புத்தகம் எழுதுறாங்க, இல்லை தானே? வாசகர் நன்மை அடையணும்னு தானே எழுதுறாங்க. அதே போல பல்வேறுபட்ட சமூக சேவை செய்கிறவங்களும் தாங்கள் சமூக சேவை செய்யணும். இன்னொரு விஷயம், நீங்க செய்துட்டு நீங்களா வந்து எனக்கு விருது தாங்கன்னு கேட்க மாட்டாங்க, கேட்கறதுக்கு மனசும் வராது. எனக்கு இந்த ஏ என்ற நபர் சமூக சேவை செய்கிறாரு, நிறைய விஷயங்களை செய்கிறாரு என்று அறிஞனாக இருந்தா நான் சிபாரிசு செய்யலாம், இவங்க இப்படி சமூக சேவை செய்கிறாங்க, ஒரு தடவை இவங்களோட விடயங்களை நீங்க அலசி ஆராய்ஞ்சி உங்களுக்கு கொடுப்பதற்கான அந்த உங்களுடைய தகுதிகள் இருக்குமா இருந்தால் நீங்க அவங்களுக்கு தாராளமாக வழங்கலாம். இப்படியான ஒரு செயற்பாடை நாங்கள் இந்த ஆப்ஷனுக்குள்ள நாங்கள் சேர்த்திருக்கோம்.
அது மாத்திரம் இல்லாம எங்களுடைய இந்த விருது வழங்கல் விழாவிலிருந்து ஒரு குழு ஒன்றை நாங்கள் நியமிச்சிருக்கோம். அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலையும் இருந்து குறிப்பிட்டவங்களை நாங்கள் தெரிவு செய்யறதுக்காக இருக்கோம். இவங்க உண்மையிலேயே சமூக சேவைகள் செய்யறாங்களா அப்படின்றத ஆராய்வு செய்து அவங்களுக்கும் நாங்கள் இந்த விருது வழங்கல் விழாவோட விருதை வழங்குறதுக்கு காத்திருக்கோம்.
சரி தம்பி, இப்ப இதுக்கு நிறைய விண்ணப்பங்கள் வந்து குவியும். இதை எப்படி நாம தெரிவு செஞ்சு எடுக்க போறோம்?
இல்லை, உண்மையிலேயே இதுக்கு நாங்கள் ஒரு குழு ஒன்றை நாங்கள் தயார் செய்திருக்கோம். எப்படி என்று சொன்னால், எங்களுக்கு வர நிறைய அப்ளிகேஷன் ஃபார்ம்ல இருந்து எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் இருக்கிற விரிவுரையாளர்கள், சமய தலைவர்கள், இவ்வாறான பல்வேறுபட்ட அமைப்புகளில் இருக்கிறவங்களை நாங்கள் உள்வாங்கி அலசி ஆராய்ஞ்சி தான் சரியாக தெரிவு செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் விருதை வழங்க இருக்கோம்.
நிச்சயமாக யார் உண்மையாகவே சமூக சேவை செய்யறாங்கன்றத இப்ப நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும். இப்ப நம்மட சமூகத்துல விருதுன்றதுக்கே ஒரு மதிப்பில்லாம போயிட்டுது. என்னண்டா அந்த விருதுகள் விலை பேசப்படுகிறது என்ற ஒரு கருத்து தான் எல்லார மனங்கள்லையும் இருக்குது. ஆனா இந்த விருது பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாரபட்சமின்றிய எந்த விதமான சிபாரிசுகளுமின்றி ஒரு முழுக்க முழுக்க சமூக சேவை செய்யறவங்களை தேடி கண்டுபிடிச்சு வழங்கப்படுற ஒரு விருதா தான் இது அமைய போகுது இல்லையா தம்பி?
அப்படியா இருந்தா ஒட்டுமொத்தமாக எந்தவித பணங்களும் அறவிடப்படாது நேர்த்தியான வகையில நாங்க இந்த விருதை வழங்குறதுக்கு தயாரா இருக்கோம்.
நேர்களாகிய உங்களிடம் நாங்க கேட்டுக்கொள்றது என்ன விஷயம்டா, நிச்சயமாக இந்த விருது பெற்ற மனங்கள்ல நிறைய குழப்பங்களும் நிறைய போராட்டங்களும் இருக்கும். ஏனண்டா இந்த விருது இப்ப நிறைய விமர்சனங்கள் வரும், எங்களுக்கும் தெரியும். ஆனா உங்கள்கிட்ட இருந்து நாங்க எதிர்பார்க்கறது நல்ல கருத்துக்களை தான். எங்களை இன்னும் இன்னும் மென்மேலும் இப்படியான விருது நிகழ்வுகள் செய்யறதுக்காக ஊக்குவிக்கணும் நீங்கன்றதை தான் நாங்க உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம்.
ரைட் சசி, என்ன விருதை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கீங்க. உண்மைக்கும் வந்து அபிவிருத்திக்கான சமூக முயற்சியாளர்களின் வலையமைப்பு ஆகிய நாங்கள் வந்து இந்த விருதுக்கு இந்த நிகழ்வுல வந்து எங்களது ஆதரவினை வழங்கி கொண்டிருக்கோம். இந்த நிகழ்வு பற்றி தாங்களும் வந்து கருத்துக்களை ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை தெரிவித்து இந்த நிகழ்வு வந்து எப்படியாக திறன்பட நடத்த வேண்டும் என்று தங்கள்கிட்டையும் நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வு வந்து கிழக்கு மாகாணத்தில் வந்து சமூக சேவையாளர்களை வந்து கௌரவிக்கிற வகையில் மிக சிறப்பாக இந்த நிகழ்வை வந்து நடாத்துறதுக்கு இருக்கிறோம். கட்டாயம் தங்களோட ஆரோக்கியமான கருத்துக்களையும் தெரிவிங்க.
விருதுகளுக்கு நாங்க விலை பேசலை. இங்க நாங்க அவங்களுடைய சேவைக்கு தான் நாங்க ஒரு மதிப்பை கொடுக்குறோமே தவிர விருதுகளுக்கு நாங்க விலை பேசல.
விலை பேச ம்
உண்மையிலே நாங்க உங்கள்கிட்ட இந்த எதிர்பார்க்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம்தான், விமர்சனங்கள் வளமை எல்லா விடயங்களுக்கும் பாரதான்.
ம்
ஆனால் இந்த விருது வழங்கல் விழாவை இன்னும் மிக சிறப்பான வகையில இந்த கிழக்கு இலங்கையில செய்து முடிக்கிறதுக்கு என்னென்ன விடயங்களை உள்வாங்கலாமோ அப்படியான ஆக்கப்பூர்வமான பலி சேர்க்கிற வகையில உங்களால் எங்களுக்கு என்ன விடயத்தை தெரியலுமோ அதை நீங்க தாங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கோம்.
ம் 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 ஓ
நிச்சயமா தம்பி, அடுத்த தடவையும் இப்ப இந்த வருஷம் இந்த விருது விழாவை நாம மிக சிறப்பா செய்து முடிக்கிறோம்டா, அடுத்த தடவை இந்த விருது விழா மிக சிறப்பாக இப்ப நம்மளுக்கு அந்த அளவுக்கு நாங்க எந்த விதமான பாரபட்சமின்றி தான் இந்த விருது வழங்குறோம் என்ற ஆதரவை நீங்க உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
அப்படியான ஒரு விருது வழங்கல் நிகழ்வை தான் நாங்க இந்த தடவை செய்து முடிக்கணும் என்று நினைச்சிட்டு இருக்கிறோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு நிச்சயமாக வேணும்.
ஆதரவு கட்டாயம் வேணும். இந்த சமூக சேவையாளர்களை கௌரவிக்கிறதால அவங்கள வந்து ஒரு மேடை ஏற்றி அவங்கள ஒரு கௌரவத்தை வழங்கும் போது இன்னும் வந்து அவங்க தொடர்ச்சியாக வந்து சேவைகளை வந்து தொடர்ச்சியாக செய்வாங்கன்றது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவங்கள ஊக்குவிக்கிறதால மறைமுகமா இந்த விருது வழங்கலும் வந்து ஒரு சேவை தான். காரணம், அவங்கள ஊக்குவிக்கும் போது அந்த சேவையை வந்து இன்னும் அவங்க அதிகமாக செய்யும்போது பல நலிவுற்றோர்கள், உதவி தேவைப்படுபவர்கள் வந்து பயன்பெறுவாங்க. ஆகையினால் இதுவும் ஒரு சேவை தான். இந்த சேவைக்கு தங்களோட ஆதரவும் இருக்கும் என நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்
அபிவிருத்திக்கான சமூக முயற்சியாளர்களின் வலையமைப்பு.
SPAND அமைப்பினர்.
அமைப்பினர். நன்றி, வணக்கம்.